அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நமஸ்காரம். டோலாயாம் சலோ டோலாயாம் அப்படின்னு பாட்டு நம்ம கேட்டிருப்போம். அதாவது ஊஞ்சல் பாட்டு, திருப்பதி வேங்கடவனுக்கு நடக்கக்கூடிய அந்த திரு ஊஞ்சல் உற்சவத்தும் போது வரக்கூடிய பாட்டு. ஊஞ்சல் உற்சவம் அங்கே தினைக்கும் மாலை நேரத்தில் நடைபெறும். நம்ம ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்கு, திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தியான நம்பெருமாளுக்கு வருகிற எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையிலேருந்து டோலோ உற்சவம் ஆரம்பம். ஆடீர் ஊசல் ஆடீர் ஊசல்னு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடியிருக்கிறார் அல்லவா, அந்த மாதிரி இங்கே ஐப்பசியில் ஊஞ்சல் உற்சவம் முதல்ல நம் பெருமாளுக்கு நடக்கும். அது எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மாலை நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறது. மாலை சரியாக ஐந்து மணிக்கு புறப்பாடு ஆகி அவர் ஊஞ்சல் மண்டபத்துக்கு வந்திருந்து ஊஞ்சல் உற்சவம் கண்டருள்வார். இந்த ஊஞ்சல் ஆரம்பம் எப்போ, அந்த ஆடுறது எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஏழேகால் மணிலேருந்து எட்டே கால் மணி இரவு. அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு புறப்பாடாகி உள்ள மூலஸ்தானத்துக்கு மறுபடியும் போயிடுவார். முதல் நாளும் ஏழாம் நாளும் தாயார் உபயமா உபய நாச்சிமார்களோடு அவர் புறப்பாடாகி வருவார். ஏழாம் நாள் நெல்லளவு, அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இன்னைக்கு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெல்லளவு கண்டருள்வார். இந்த உற்சவம் பதினாறாம் தேதியோட முடியறது. அதனால் முடிந்தவர்கள் வந்திருந்து அரங்கனின் இந்த ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு பயன் பெறுமாறு, அரங்கனின் அருள் பெறுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மூலவர் சன்னதி அது வந்து எட்டு மணியோட முடிவடைந்து விடும். அதுக்கப்புறம் சேவை கிடையாது. மூலவர் ரங்கநாதரை சேவிக்கணும்னா இரவு எட்டு மணியோட சரி. நன்றி.